அன்பே சிவம் மனமே குரு என்றுணர்த்திய குருவே போற்றி. சத்தும் சித்தும் எதுவென்று உணர்த்திய குருவே போற்றி. எனக்குள் இறைவனை உணர வைத்த குருவே போற்றி. நித்திய ஆனந்தமான நித்யானந்த குருவே போற்றி. குரு பிரம்மஸ்ரீ நித்யானந்தரே போற்றி போற்றி.
காசுக்காகவோ பணத்துக்காகவோ அவங்களுடைய செயல் இல்லை. உலக மக்களுக்கு நன்மை தெரியணுன்றதுக்காக, நல்லது தெரியணும், நல்லதை தெரிஞ்சுக்கணும், ஒரு புனிதமான செயலை செய்துன்னு இருக்கிறாங்க. இதை பார்க்கக்கூடிய ரசிகர்கள் அத்தனை பேரும் இதை பாருங்கள், அவங்களுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அது அவங்கள இன்னும் மேலும் மேலும் ஊக்கப்படுத்துறதுக்கு ஒரு வழியாக இருக்கும். இதை உங்களை தாழ்மையோடு நான் கேட்டுக்கிறேன். ரொம்ப நன்றி, வணக்கம்.
ஒரு மனுஷன் இறந்து போனால் அவங்கள காலமாயிட்டாருன்னு சொல்கிறாங்க.
ம், அதான்
காலமாயிட்டாருன்னா இப்போ செத்து போனார்னு சொல்லணும், இல்லை உயிர் போயிடுச்சுன்னு சொல்லணும்.
சரி.
காலமாயிட்டார்ன்ற ஒரு அந்த வார்த்தையை ஏன் சொல்கிறாங்க?
வயசாகி போயிட்டார், இவருக்கு முடிஞ்சு போச்சு, அதுதான் காலமாயிட்டாருன்றது.
சில சின்ன பிள்ளைங்க கூட இறந்து போனால் காலமாயிட்டான்னு சொல்கிறாங்க.
அது காலமாயிட்டாருன்னு சொன்னால் அவன் அறியாமல் சொல்கிறான். அதான் சொன்னேனே, யாரோ சொல்கிறதெல்லாம் நம்ம பேசிங்கிறோம், நமக்கு சுயமாக பேச தெரியல.
அப்படி சொல்கிறது தப்பு. அந்த மாதிரி சொல்கிறது
தப்பா ரைட்டான்றது அவன் தான் முடிவு பண்ணணும், நமக்கு எதுக்கு அந்த முடிவு? அவனை சொல்கிறவன் தான் முடிவு பண்ணிக்கணும்.
இல்லை, நம்ம வந்து அதை அலசி ஆராயறதுனால அது தவறு.
அலசி ஆராயறதால உயிர் பிரிஞ்சுது, அதுதான் சரியான வார்த்தை. அதுக்கு உடலை விட்டு உயிர் பிரிஞ்சுது,
உடலை விட்டு உயிர் பிரிஞ்சிச்சு.
அதுதான் உண்மையான வார்த்தை. மீதி எல்லாம் அறியாமையில் சொல்கிற விஷயந்தான்.
அந்த உயிர் பிரிஞ்சு எங்கே போகுது?
அது எங்கேயுமே போகாது, இந்த உலகத்தோட இயற்கையோடவே இருக்கும். ஒரு கருவில் போய் திருப்பி கலந்துரும்.
மறுபடியும் இன்னொரு கருவில் போய் சேர்ந்து.
ஆமாம், பிறப்பு எங்கே இந்த நம்ம இப்போ இருக்கிறீங்க, போன வாட்டி எங்கே இருந்தீங்க? இல்லாமல் இப்போ எப்படி வந்தீங்க?
இப்போ ஒருமைக்கண் தான் கற்ற கல்வி எழுமைக்கும் ஏமாப்புற சொல்கிறாங்க. அதாவது ஒரு ஒரு இந்த இப்போ வந்து நான் ஞானத்தை பெற்றேன்னாக்கா இந்த ஞானம் எனக்கு 7 பிறப்புலையும் இருக்கும்னு சொல்கிறாங்க.
ஆ சரி. ஆ ஆ
அப்படி இருக்கும்பொழுது அந்த ஞானம் தொடர்ச்சியாக வருமா?
தொடர்ச்சியாக வராது, நின்றுடும், அவரோட போயிடும்.
அப்படியே நின்றுடுமா? மறுபடியும்
ஆனால் அந்த 7 பிறப்புக்கு செய்த பாவம் அழிஞ்சிடும் அந்த ஒரு ஞானி அங்கே உருவானதால். அதை தான் சொல்கிறது. அதை
7 பிறப்புக்கும் அந்த அந்த ஆத்மா செய்த பாவம்
ஆனவர் இப்போ ராமகிருஷ்ணர் இருந்தார், அவர் ஞானி, அவருக்கு வம்சம் இல்லை, அதனால் அது அவரோட முடிஞ்சது. வள்ளலார் இருந்தார், அவருக்கு வம்சம் இல்லை, அதனால் அவரோட முடிஞ்சது. சாய்பாபா இருந்தார், அவருக்கு வம்சம் இல்லை, அவரோட முடிஞ்சது. ரமணர் இருந்தார். இதே மகானுடைய வாழ்க்கை மகானோட முடிஞ்சு போயிடும். அதுக்கு அப்புறம் வரவங்கெல்லாம் மகான் ஆயிடுவாங்கன்னு சொல்ல முடியாது. இப்போ அவங்கள வழிபடுறதால மகான் ஆயிடுவாங்கன்னு சொல்ல முடியாது. மகான் ஆகிறது அவனுடைய உடல்லேருந்து அவன் ஊறி உருவாகி கிளம்பணும். அது
இல்லை, அவங்க மூதாதையர்களும் மகானாக இருந்தான்னு நம்ம சொல்ல முடியாது இல்லையா?
அதான் மகானா இருந்திருக்க மாட்டாங்க. இப்போ விவேகானந்தர் மகான், விவேகானந்தர் அப்பா வந்து கோர்ட்டில் வக்கீல்,
அவங்க தாத்தா என்னவா இருந்தால் தெரியாது, அவங்க மகானாக இருந்தால் தெரியாது.
தெரியாது, ஆனால் அவங்க அப்பா வக்கீல். ஆனால் விவேகானந்தருக்கு வம்சம் இல்லையே, அது எப்படி 7 பிறப்புக்கு வரும்? அப்புறம் அவருக்கு வம்சமே இல்லாத போது. அதனால் இந்த ஞானம்ன்றது எப்படிப்பட்டது அப்படின்னா, ஒரு வம்சத்தில் 1000 பாவங்கள் பண்ணியிருப்பாங்க. ஒரு ஞானி அதில் உருவானான்னா 7 வம்சத்தினுடைய பாவத்தை அழிச்சிடுவான். அந்த ஒரு ஞானியால் அழிஞ்சிடும்.
அந்த ஞானி பாவம் பண்ணதுனால, அந்த மனிதர் பாவம் பண்ணதுனால, அதாவது ஒரு ஆத்மா பாவம் பண்ணதுனாக்கா அதுக்கு பிறகு பிறக்கக்கூடிய அந்த வழித்தோன்றலாம் கூட பாவத்தை அனுபவிக்குமா?
அதெல்லாம் அனுபவிக்காது.
எங்கள் அப்பா செய்த புண்ணியம் அப்படி சொல்கிறாங்க, எங்கள் மூதாதையர்கள் செய்த புண்ணியம் அப்படி சொல்கிறாங்க.
ஆமாம், அப்பா செய்த பாவம்னு சொல்கிறாங்க, அது உண்மைதான்.
அது உண்மையாக பொய்யா?
ஏன்னா உங்கள் அப்பா நல்ல வழியில் போய் யாருக்கும் துன்பம் கொடுக்காம இருந்திருந்தாருன்னா நீங்கள் அதை பார்த்து வளர்றீங்க. அப்போ உங்கள் வளர்ச்சியில் நீங்கள் என்ன பண்ண, நம்ம அப்பா இப்படி வாழ்ந்தார், நம்ம இப்படி வாழணும் அப்படின்னு நினைக்கிறீங்க. உங்கள் அப்பா வெட்டிக்கணும் குத்திக்கணும் கொள்ளாச்சிக்கணும் இருந்தால் என்ன பண்ண, நான் எங்கள் நைனா கூட இப்படி தாண்டா செய்தார், நானும் அதான் செய்கிறேன்னு தான் செய்ய போகிறேன். அப்போது எந்த மூதாதையருக்கு பார்வையில் நீ பட்டு வளர்ந்தியோ அந்த மூதாதையர் செய்ததை செய்ய போகிற.
இல்லையா? நிறைய இடங்கள்ல சேற்றில் முளைச்ச செந்தாமரைன்னு சொல்லுவாங்க. அந்த மாதிரி நிறைய இடங்கள்ல வந்து ரொம்ப மோசமான இடங்கள் கூட நல்லவங்க பிறக்கிறாங்க.
ஆமாம், நல்லவங்க பிறப்பாங்க. இப்போ வள்ளலார் கூட 5 அண்ணன் தம்பி பிறந்தாங்க. ஆனால் 5 பேர் ஞானி ஆகலை, அவர் ஒண்டி தான் ஆனார். அப்போ அவர் சேத்துல முளைச்ச செந்தாமரை அவர். இப்போ 3 அண்ணன் தம்பி கூட பிறந்தார் ரமணர், அவங்க யாரும் ஞானி ஆகலை, ஆனால் அவர் ஒண்டி ஆனார். இது மாதிரி வரும்போது அதை சொல்கிறாங்க, சேத்துல முளைச்ச அற்புதமான பொருள் அது, அதிசயமாக உருவான பொருள் அது அப்படின்றதுக்காக சேத்துல முளைச்ச செந்தாமரைன்னு சொல்கிறாங்க.
குழந்தை இல்லாதவங்க பாவம் பண்ணவங்களா புண்ணியம் பண்ணவங்களா அவங்களுக்கு வந்து மறு ஜென்மம் இருக்குமா?
பாவத்துக்கும்
அவங்களுக்கு மறு ஜென்மம் இல்லைன்றாங்க குழந்தை இல்லாதவங்களுக்கு.
பாவத்துக்கும் குழந்தைக்கும் சம்பந்தமே கிடையாது. பாவத்துக்கும் உடலுக்கும் சம்பந்தம். குழந்தை இல்லாத ஒரு விதத்தில் குழந்தை இல்லாமல் போகிறதில்ல. போன மாதம்தான் டாக்டருங்களுக்கு கிளாஸ் எடுத்தார், குழந்தை ஏன் இல்லைன்னு. அதை நம்ம பப்ளிக்கில் பேச முடியாது, மீடியாவிலெல்லாம்.
ம்
ஏன்னா அது ஒரு விதத்தில் குழந்தை இல்லாமல் ஆகிறது கிடையாது, பல விதத்தில் குழந்தை இல்லாமல் ஆகும்.
ம்
அதை நம்ம மீடியாவில் நிறைய காரணங்கள் இருக்குது.
நிறைய காரணங்கள் இருக்குன்னு சொல்கிறேன்.
அதை நம்ம மீடியாவில் சொல்லக்கூடாது, தனிப்பட்ட முறையில் ஒன்றா சொல்லலாம், மீடியாவில் சொல்லக்கூடாது. அதை
குழந்தை இல்லைன்னாக்கா ஒரு வகையில் நல்லதாக இருக்குது.
தொல்லை இல்லாமல் இருக்கும்.
அதான் ஒரு வகையில் நல்லதாக இருக்குது.
ம் ம் சந்தோஷமாக இருக்குது.
குழந்தை இருந்தாக்கா அப்படி பார்த்தோன்னா குழந்தை இல்லாத அநேக முதல்வர்கள், குழந்தை இல்லாத முதல்வர்கள் நல்ல பேர் எடுத்திருக்காங்க.
ஆ ஆ ஆ ஆ அதுக்கு தான் சொன்னார் பத்ரகிரி, பெண்டாட்டி பெருமிழங்கு பிள்ளை ஒரு சுல்லானி இவையெல்லாம் நீக்கி நான் எக்காலம் சுகம் பெறுவேனா.
ம்
உனக்கு ஒரு குழந்தை குட்டி இல்லைன்னு சொன்னால் உனக்கு சின்ன வருத்தம் இருக்கும், நமக்கு ஒரு வம்சம் இல்லையேன்ற வருத்தம் இருக்கும். ஆனால் வருத்தம் இருந்தாலும் ஊரில் கெட்ட பேர் இல்லாமல் இருப்ப.
ம்
ஆனால் உனக்கு 2 பசங்க இருந்துச்சுன்னா சந்தோஷம் இருக்கும், நமக்கு பிள்ளைங்க இருக்குதுன்ற சந்தோஷம் இருக்கும். ஆனால் ஊரெல்லாம் வம்பு வச்சுன்னு வரும்போது உன் பேர் தான் கெட்டு போடும். அந்த மாதிரி முதலமைச்சருங்களுக்கு பிள்ளைங்க இல்லாததுனால நல்ல பேர் எடுத்துன்னு போனாங்க. பிள்ளைங்க இருந்த முதலமைச்சர்லாம் கெட்ட பேர் எடுத்துக்கிறாங்க.
பிள்ளைங்க எத்தனை பேர் இருந்தாலும் அவங்க வலியை அவங்க வாங்க முடியல இல்லையா?
வாங்க முடியாதுப்பா, அவன் மனம் வேற.
நம்ம உடம்புல அதான் வேற. நம்ம உடம்புல ஒரு வலி இருந்தாலோ, ஒரு வேதனை இருந்தாலோ, ஒரு நோய் இருந்தாலோ வேதனை வாங்க முடியல.
யாராலையும் யாருடைய வேதனையும் வாங்க முடியாது, வாங்க முடியாது,
பிள்ளைங்க பக்கத்துலேயே இருந்தால் கூட அவங்களால அனுசரணையாக இருக்க முடியல.
யாரும் வாங்க முடியாது. உன் வேதனையை நீ தான் அனுபவிச்சாகணும், யாராலையும் முடியாது.
இந்த காலத்தில் ஒரு பிள்ளை தான் பிறக்குது சில நேரங்களில்.
சரி
அந்த ஒரு பிள்ளையும் வெளிநாட்டுக்கு அனுப்பிச்சிடுறாங்க, சம்பாதிக்கிறதுக்காக, பேருக்காக, புகழுக்காக, நல்லா வசதியோடு வாழ்கிறதுக்காக அனுப்பிச்சிடுறாங்க.
சரி, ஆமாம் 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 ஆமாம்.
ஆனால் அந்த பிள்ளை அங்கே இருக்கும்போது வயசான இந்த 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 பேரண்ட்ஸு, பெற்றோர்கள் ரொம்ப வேதனைப்படுறாங்க, என் பிள்ளை இல்லை, பார்க்க முடியல அப்படின்ட்டு.
ஆ சரி சரி சரி. நான் ஒரு முத்து ஃபைனான்ஸில் நகை வைக்கிறதுக்கு போனேன்.
ம்
அந்த மேனேஜர் அவர் சொல்கிறாரு, எனக்கு பையன் இருக்கிறாங்க, வெளிநாட்டில் இருக்கிறான், ஒரு உடம்பு சரியில்லை, என்னை இன்னான்னு கேட்கறதுக்கு கூட ஆள் நாதி இல்லாத இருக்கிறேன். ஆனால் நான் மேனேஜராக இருக்கிறேன், நல்லா சம்பாதிக்கிறேன், ஆனால் நிம்மதி இல்லை அப்படின்னு அவர் சொல்கிறாரு. சில பிள்ளைங்க வெளிநாட்டுக்கு போய் ஒரு புள்ள போய் நல்லா சம்பாரிச்சுன்னு வந்தால் நம்ம ஊர்லேயே நம்ம தான் பெரிய வீடெல்லாம் கட்டிக்கின்னு வாழலாம்னு நினைக்கிறாங்க. வெளியூருக்கு போன அங்கே செத்தும் போது
ம் பிள்ளை செத்து போடுது.
ஆமாம் ஏதோ ஒரு பிரச்சனையில் போயிடுது.
ம்
அப்போது அவனுடைய நிலை என்ன ஆகும்? அப்போ நினைப்பான், நம்ம ஏன் வெளிநாட்டுக்கு அமிச்சோம், நம்ம புள்ளைய கஞ்சியோ கூழோ நம்ம வீட்லேயே இருந்து குடிச்சிருக்கலாமேன்னு நினைக்கிறான். எப்போ துன்பம் நடந்த பிறகு நினைக்கிறேன். இதுக்கு என்ன காரணம் அப்படின்னா, குழந்தை பிறக்கும்போதே சொல்கிறான், அதுக்கு ஒன்றுமே தெரியாது. அதுக்கிட்ட போய் ஒரு 100 ரூபா கையில் வைக்கிறான், அது கை மூடிக்கின்னு பிறக்குது.
உடனே
கடவுளை பார்க்கணுன்னு அது மூடிக்கின்னு பிறந்தது பிறக்கும்போது. அது கையை பிரித்து ஒரு 100 ரூபா வச்சு நைனா நீ டாக்டர் ஆயிடணும். இவன் பிச்சைக்காரனாக இருப்பான். டாக்டர் படிக்க வைக்க முடியுமா இந்த காலத்தில்? 3 கோடி ஓடணும் டாக்டர் படிக்க வைக்கணும். ஆனால் டாக்டர் ஆயிடணுன்னுவான், நீ பெரிய இன்ஜினியர் ஆயிடணுன்னுவான். அப்போவே அது ஆன்னு முழிக்கும், இது என்ன தினமும் புதுசு புதுசாக சொல்கிறாங்களேன்ட்டு. வளர்ந்த உடனே அதே எண்ணத்தில் வளர்ந்து அது குட்டி சவராக போகுது.
டாக்டர் ஆகணும்னு ஒரு பேரண்ட்ஸ் வந்து கனவு காண்றது தப்பு இல்லையே.
இல்லை இல்லை, எதுவும் தப்பு இல்லை. நம்ம அளவு ஒன்று இருக்குது, அதை வச்சு கனவு காண்றதுல தப்பு இல்லை. அளவு இல்லாததுக்கெல்லாம் ஆசைப்படுறது பெரும் தவறு. அது அதனால்தான் அருணகிரி ரொம்ப அழகாக சொன்னார்.
அத்தனைக்கும் ஆசைப்படுன்னு நிறைய பேர் சொல்கிறாங்களே, அத்தனைக்கும் ஆசைப்படு புத்தகம் எழுதுறாங்க, அத்தனைக்கும் ஆசைப்படுன்றாங்க.
அது நிறைய பேர் முட்டாளுங்க சொல்லின்னு நிற்பாங்க. ஆமாம், எனக்கு கூட நான் இந்த நாட்டு, ஆமாங்க, எனக்கு ரொம்ப ஆசை இருக்குது இந்த நாட்டு ஜனாதிபதி ஆகணுன்ட்டு. ஆக முடியுமா?
அப்படி ஒருத்தர் நினைச்சதுனால ஆனார்.
யார் அவர்?
யாரும் ஆனாரே
யாரும் இது வரைக்கும் ஆனது கிடையாதுங்க அந்த மாதிரி.
இல்லை, நான் ஜனாதிபதி ஆகணும்னு நினைச்சதுனால தான் இன்னொருத்தர் ஆறார். நீ எதுவாக ஆக
இல்லை, நினைச்சதால யாருமே ஆக முடியாது.
இல்லை, நீ எதுவாக ஆக நினைக்கிறாயோ அதுவாக ஆக கடவாய் அப்படி நான் நினைச்சதுனால்தான் அப்படி ஆக முடியுது.
ஆ ஆ ஆ யாராலையும் ஆக முடியாதுங்க, ஆனதும் கிடையாது இது வரைக்கும்.
அப்போ எப்படி முயற்சி பண்ணுறாங்க? தானா
முயற்சி வந்து ஒரு கட்சியில் சேர்ந்துப்பாங்க, வேறு யார் சப்போர்ட்டானா இருக்கும், அப்போ தான் பண்ண முடியுமே தவிர இவர் போய் நேராக நான் ஜனாதிபதிங்க, நான் ஆசைப்பட்டேங்க, நான் நினச்சது நடக்குதுங்கன்னு உட்காந்துக்க முடியாதுங்க. இதெல்லாம் விளையாட்டுத்தனமாக பேசுகிற விஷயம்.
கற்பனை தானே நிஜமாகும்.
கற்பனை நிஜமாவாது, நிஜம் கற்பனையாக மாறிடும் சில நேரத்தில்.
இல்லை, இப்போ உலகத்தில் நடக்குதே, நடக்கிற அந்த நடப்பு வாழ்க்கையில் வாழ்கிறது சமூகத்தில் நடக்கிறது தானே சினிமா எடுக்கிறாங்க.
சினிமாவை எடுக்க பார்த்து தாங்க சமூகமே கெட்டு போயின்னுக்குது.
சமூகம்
சமூகத்தை பார்த்து சினிமா எடுக்கிறேன்னு அவன் சொல்கிறான்.
சினிமாக்காரங்க என்ன சொல்கிறாங்க, இதை விட அதிகமாக சமூகத்தில், இதை விட அதிகமாக சமூகத்தில் கெட்டு போயிருக்கு.
ஆமாம், சமூகத்தை பார்த்தாங்க நான் எடுத்தேன்றான். ஆனால் சமூகம் என்ன பண்ணுது? அதை தான் ஒரு வீடியோவில் பேசியிருந்தேன். இப்போ இது ஒரு கிராமம், இங்கே ஒரு கற்பழிப்பு நடக்குது. இது இந்த கிராமத்தோடு போயிடும். இதை மீடியாவில் ஏற்று போடும்போது என்ன ஆகுதுன்னா, பல கிராமத்தில் கற்பழிப்பு நடக்குது, விளம்பரப்படுத்துகிற மாதிரி இருக்குது. அது
அதான் அது வந்து செய்தியாளர்கள் வந்து அதாவது நெகட்டிவ் மட்டும்தான் நிறைய போடுறாங்க, பாசிட்டிவ் போடுறதில்ல. அதனால் மைண்டு படிக்கிறவங்களுக்கு மைண்டு கரெக்டாகிடுது.
எல்லாமே அதுதாங்க. ஒரு திருடன் எங்கேயோ திருடுறான், இவன் வீட்டை இதை ஒற்றி கடையை நோண்டி அதில் தொண்டி போட்டுன்னு போய் திருடுறத படம் எடுக்கிறான். உடனே இங்கே வேலை வெட்டி இல்லாத இருக்கிறான், நம்ம பண்ணா என்னன்னு பண்ணுறான்.
அது அதை பார்த்து ஒரு தவறான செய்தியை எப்படி வந்து கண்ணை வச்சு திருடினாங்க அப்படின்றத பார்த்து இவன் கற்றுக்கிறான், அதுலேயே கற்றுக்கிறான்றீங்க.
ஆமாம், என்ன இன்னைக்கு மீடியா இல்லாத காலத்தில் தவறுகள் எங்கெங்கேயோ ஒன்று ஒன்று நடந்தது.
ஒரு பக்கம்.
மீடியா வந்த பிறகு அதை கெட்டதை வந்து விளம்பரப்படுத்தி பற்றி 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 அதிகமாக ஊரெல்லாம் ஆகிப்போச்சு.
சாமி நம்ம நித்யானந்த சாமி சரணம் பாடு, சங்கடங்கள் தீர நம்ம சாமியத்தான் நாடு. சாமி நம்ம நித்யானந்த சாமி சரணம் பாடு, சங்கடங்கள் தீர நம்ம சாமியத்தான் நாடு. சண்முகனின் சந்நிதியே அவர் வசிக்கும் வீடு, சண்முகனின் சந்நிதியே அவர் வசிக்கும் வீடு. புன்னகைத்து அரவணைப்பார் சாமி பதம் நாடு. சாமி நம்ம நித்யானந்த சாமி சரணம் பாடு, சங்கடங்கள் தீர நம்ம சாமியத்தான் நாடு.
புனித ஸ்தலம் ஆயிரந்தாம் பூமியிலே உண்டு. போலிவாக்கம் வந்து விட்டா எல்லா.
அன்பே சிவம் மனமே குரு என்றுணர்த்திய குருவே போற்றி. சத்தும் சித்தும் எதுவென்று உணர்த்திய குருவே போற்றி. எனக்குள் இறைவனை உணர வைத்த குருவே போற்றி. நித்திய ஆனந்தமான நித்யானந்த குருவே போற்றி. குரு பிரம்மஸ்ரீ நித்யானந்தரே போற்றி போற்றி.
காசுக்காகவோ பணத்துக்காகவோ அவங்களுடைய செயல் இல்லை. உலக மக்களுக்கு நன்மை தெரியணுன்றதுக்காக, நல்லது தெரியணும், நல்லதை தெரிஞ்சுக்கணும், ஒரு புனிதமான செயலை செய்துன்னு இருக்கிறாங்க. இதை பார்க்கக்கூடிய ரசிகர்கள் அத்தனை பேரும் இதை பாருங்கள், அவங்களுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அது அவங்கள இன்னும் மேலும் மேலும் ஊக்கப்படுத்துறதுக்கு ஒரு வழியாக இருக்கும். இதை உங்களை தாழ்மையோடு நான் கேட்டுக்கிறேன். ரொம்ப நன்றி, வணக்கம்.